வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து Kesar Mango. இது எப்படி காய்க்குதுன்னு பார்த்துடுங்க. இது கவரில் உள்ள செடியில் தான் எப்படி காய்ச்சிருக்குது. அப்போ தரையில் வைக்கும்போது உங்களுக்கு எப்படி காய்க்கணும்னு பார்த்துடுங்க. இது இன்னும் இப்படி, அதாவது இப்படி நெருக்கமாக இருக்கும்போது நிழல், அதனால இந்த அளவு காய். இதே இது ஓப்பனில் வெயிலில் இருந்ததுன்னா நிறைய கொத்து கொத்தாக காய்க்கும். இப்போ இந்த கொத்தை எடுத்துக்கலாம், இதில் 5 காய் இருக்குது. இது ரொம்ப ஸ்வீட் உள்ளது. இதை வந்து கேசரி மேங்கோன்னு சொல்லுவாங்க, கேசர் கேசரி எப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது அந்தளவு இனிப்புத்தன்மை உள்ளது. இது எல்லாமே பெரிய கவரு. ஒரு மரத்தை நம்ம தூக்கிட்டு வரனாலே ஒரு 100 கிலோ வெயிட் வந்துடும். அந்த மாதிரி பெரிய பெரிய மரங்கள் தான். இந்த மாதிரி பெரிய பெரிய மரங்கள் வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவில் உள்ள 3 வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைன்னா மார்னிங் நீங்கள் 10 மணிலேருந்து ஈவினிங் 6 மணிக்குள்ளே நீங்கள் வந்து கால் பண்ணி பேசிவிடுங்க. Thank you friends.